அதில் அதான் அந்த எலுமிச்சை மரத்தில் ஏறி
வலிக்கா லைட்டா?
இல்லை தெரியல, அது தெரியாது, ரொம்ப ஜூம் பண்ணி பார்த்தாலும் தெரியாது.
ஆ, இங்கிருந்து எடுங்க ஜி.
எப்படி சைஸ் மரத்தை பார்க்குறது பத்தியா? திரும்பி மறுபடியும் வணக்கம், நான் உங்களுக்கு snake saga. ஸோ எனக்கு ஒரு அருமையான ஒரு விழிப்புணர்வு வீடியோ உங்களுக்காக. பாம்புகள் எப்படிலாம் வீட்டுக்குள்ளே வருது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏன்னா வந்து ஆச்சரியப்பெருமுறையாக ஒரு இடத்துல தான் அந்த பாம்பு மீட்டு எடுத்திருக்கிறேன். ஸோ உயரமான இடத்துல கூடி பாம்பு வீட்டுக்குள்ளே வர பார்க்குது. ஸோ வீட்டுக்குள்ளே வர்றதுக்குள்ளே அந்த ஹவுஸ் ஓனர், அந்த வீட்டு ஓனர் பார்த்துட்டாரு. பார்த்த உடனே வந்து அலர்ட் ஆகி எனக்கு ஃபோன் பண்ணி சொன்ன உடனே வந்து விரைந்து சென்று இந்த பாம்பு மீட்டு எடுத்திருக்கிறேன். பாம்புகள் வராமல் இருக்கு தான் இந்த வலையை அடிச்சிருக்காரு. ஆனால் அதையும் மீறி இந்த பாம்பு உள்ளே வந்துருக்குது. ஸோ இந்த மாதிரி வழியாகவும் பாம்புகள் உள்ளே வரும், நம்ம கவனமாக இருக்கணும். அது உயரமான இடம், ஒரு 10 அடிக்கு மேலே கூடி பாம்பு உள்ளே வர வீட்டுக்குள்ளே வர பார்த்துருக்குது. ஸோ ஒரு அருமையான ரெஸ்கியூ வீடியோ. இந்த வழியாகவும் பாம்புகள் வரும், பார்த்து தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா பாம்புகள் எப்படிலாம் வீட்டுக்குள்ளே வருது, எந்த வழியாக வருது, பாம்புகள் எங்கெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வீடியோ பதிவு செஞ்சுருக்கேன். வீடியோ தொடர்ந்து பார்த்து பயன்பெறுங்க. இதுவும் நீங்களும் இந்த வழித்தடத்தை பூரா அடைச்சிட்டிங்க அப்படின்னா பாம்புகள் வராமல் தடுக்கலாம். பாம்புகள் வராமல் இருக்க எந்த ஒரு செடி கொடியும் கிடையாது. அதுவும் இந்த மாதிரி வந்து கெமிக்கல் பொருள்லாம் யூஸ் பண்ண வேண்டாம். இதெல்லாம் யூஸ் பண்ண ஒரு பயனுள்ள நம்மளுக்கு தான் ஒரு பெரிய ஒரு விளைவுகள் ஏற்படுத்தும். தயவு செய்து யாரும் இந்த மாதிரி கெமிக்கல் பொருள்லாம் யூஸ் பண்ண வேண்டாம். பாம்புகள் வராமல் இருக்க என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த மாதிரி வந்து எலி தவளைகளை அவாய்ட் பண்ணால் போதும். நம்ம வீடை சுத்தமாக வச்சா போதும், பாம்புகள் வராமல் இருக்கும். அதுவும் மழைக்காலங்களில் வந்து கண்டிப்பாக எல்லா இடத்துக்கும் பாம்பு வரத்தான் செய்யும். ஏன்னா வந்து தாழ்வான தண்ணி வந்ததுனால இந்த மாதிரி உயரமான தேடி பாம்புகள் கண்டிப்பாக வரும். நம்ம எப்பயுமே வந்து எச்சரிக்கையாக இருக்கணும். இரவு நேரத்தில் தயவு செய்து டார்ச் லைட் இல்லாமல் யாரும் வெளியில் வராதிங்க. இந்த மாதிரி வந்து பாம்புகள் இல்லாத இடமே கிடையாது, எல்லா இடத்துலையும் பாம்புகள் இருக்கும். தயவு செய்து நம்ம வந்து கவனமாக இருந்தோம் அப்படின்னா இந்த மாதிரி பாம்புகள்ட்ட இருந்து நம்ம பாதுகாப்பாக இருக்கலாம். ஒரு அருமையான ரெஸ்கியூ வீடியோ. இந்த வழியாகவும் வீட்டுக்குள்ளே பாம்பு வரும், நம்ம கவனமாக இருங்க. இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு வீடியோ தொடர்ந்து பார்த்து பயன்பெறுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போல் வந்து விழிப்புணர்வு தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோ முழுவதும் பாருங்கள்.
இந்த ஜன்னல் இருக்கு பாருங்க, இந்த
ஆமாம், மேலே இருக்கும் சட்டையா தோலா பாம்பா?
ஜன்னல் மேலே படுத்து
அது நல்லா பார்த்தீங்களா?
பாம்பு தான். நான் பார்த்தேன், இந்த வீடியோ எடுத்துட்டேன்ல, தலையை தூக்கி வருதுல, வரி வரியா இருந்துச்சு உடம்பு, ஒல்லியா இருந்துச்சுண்ணா, குண்டா இல்லை ஒல்லி, ஒல்லி நீளமா இருந்துச்சு.
ஒல்லியா இருக்குது.
ஆமாம் சார். ம்.
இந்த ஜன்னல் சகா உள்ள போங்க, குனிஞ்சு போங்க. இந்த எலுமிச்சம்பழம் மரம் இருக்கு, உள்ள போங்க. அங்க ஒரு ஜன்னல் இருக்கு பாருங்க, ரைட் சைடு.
இந்த மேலையா?
மேலே ஏறுங்க, படியில ஏறுங்க, எல்லா படியும் ஏறுங்க.
இந்த ஜன்னல்லையா?
அந்த வலைக்குள்ள, கொசு வலைக்குள்ள பாருங்க,
ஆமாம் இருக்குது.
இருக்கா?
அப்படின்னா அது உள்ளே தான் பிடிக்க முடியும்.
இல்லை, அது வழி இல்லை, ஒரே ஒரு சின்ன ஓட்டை தான் இருக்கு, அது வழியா போயிருக்கு. அந்த கொசு வலையில ஒரு ஓட்டை இருக்கு பாருங்க,
இப்போ ஒன்று இங்கே கோக்காளி போடணும்.
ஏதோ ஏறி வந்து உள்ள போங்க, சும்மா போங்க.
ஸோ அதாவது இந்த மரம் எலுமிச்சை மரத்தில் ஏறி தான் மேலே வந்துருக்குது. இந்த குளம் வளைக்கல படுத்து இருக்கா?
ஏ உள்ளே போய் ஆமாங்க, ஜன்னல் மூடி இருக்குங்க.
ஏ உள்ளே தான் பிடிக்க முடியும் இப்போ.
உள்ளதான் பிடிக்க முடியுமா?
ஆமாம்.
சும்மா ஜன்னலை உள்ளே ஓப்பன் பண்ணி பிடிச்சிருவாங்க.
இல்லை உள்ள தவிரும்ல.
இல்லை அது பிடிச்சிருவாங்க.
இல்லை இல்லை, ஓப்பன் பிடிச்சிடலாம், அப்படின்னு சொல்லாது. இல்லைன்னா இங்கே ஹைட்டு பத்தாது, உயரமாக இருக்குது,
இதில் நின்று பிடிக்க முடியாது. பைப் லைனில் ஏறும்போது பைப் உடஞ்சிருச்சுன்னா
பைப் உடஞ்சும்ல,
இல்லை கீழே குச்சி வச்சு தள்ளி விட்டு பிடிச்சிடலாமா சார்?
பிடிக்க முடியாதுன்ட்டு. ஏன்னா அந்த கொசுவால் எடுக்க பிரிக்கணும் அதை.
மேலே ஏங்க அது உள்ளே பிடிச்சிருவாங்க.
இல்லை வெளியில் வர முடியாது அதனால்.
அது ஒரு ஓட்டை இருக்கு.
இல்லை இல்லை, வெளியில் வர முடியாது, எப்படினாலும் உள்ளதான் வரும்.
பாக்குது ஆளு இல்ல, தெரியுதுங்களா? பாக்குது பார்த்தீங்களா?
பார்த்துட்டு ஓட்டை பார்த்துட்டு திரும்ப சின்ன ஓட்டை இருக்குது, அந்த ஓட்டைக்கு வந்துருக்குது.
ஜன்னல் ஏறி பாருங்க.
அதில் அதான் அந்த இருநூற்றி மரத்தில் ஏறி.
விலைக்கா லைட்டா?
இல்லை தெரியல, தெரியாது, ரொம்ப ஜூமி பார்த்தாலும் தெரியாது.
ஆ இங்கிருந்து எடுங்க ஜி.
அப்புறம் அடி ரெண்டு பேரும் மொக்கை உள்ள
அப்படியே இழுத்துங்க அப்படியே.
இருங்க சார்.
மொக்கையை கூப்பிடலான்னு பார்த்தேன்.
அது என்னன்னா, இந்த மழை வருதுல்ல, அந்த தண்ணி பாம்பெல்லாம் இருக்குல்ல, அது நீங்க கூப்பிட்டுருந்தா அப்படியே கொண்டு.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
ஆமாம்
அங்கே அந்த மேலே ஒரு ஓட்டை, சின்ன ஓட்டையில்.
சும்மா வலையை பிச்சு விடுங்க, புதுசு போட்டுக்கிறோம்.
நீ இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம்.
ஆமாம்,
ஆ இப்போ எடு சார். ம் இறங்குங்க.
எப்படி சைஸ் மரத்தையே பார்க்குது பார்த்தியா? திரும்பி மறுபடியும் எந்த வழி இருந்துச்சு அந்த வழி திரும்பி மேலே பார்க்குது பாரு.
பரவாயில்ல, இல்லை அது பிடிச்சிரும்.
இல்லை சார், இந்த பாம்பு வீட்டுக்குள்ள பாம்பு வந்துருச்சு சார்.
இல்லை எந்த வழி வச்சா திரும்பி அந்த வழி ஏற பார்க்குது பாரு. அப்படியே
எனக்கெல்லாம் பிடிச்சிட்டாங்க. அதான் சார், அதான் சார்,
பையன் ஒன்று எப்படி கடிக்குது பாருங்களா?
ம்
கடிக்குது பாருங்க. சும்மா பை கொண்டா, பை கொண்டா, ஒட்டி கொண்டா.
சார் நான் லேட்டுக்காக சொல்ல சார், எனக்கு தவிர்க்க முடியாது. நான்
இன்னும் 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 ஒட்டி வைங்க, இன்னும் ஒட்டி வைங்க.
ஆமாங்க.
நான் தூக்குங்க, அவ்வளோ அவ்வளோதான்.
இல்லை பிடிச்சிட்டாங்க சார், பிடிச்சிட்டாங்க. கேட்டை மூடி
பார்த்தீங்களா, சுரேஷ் பாம்பு முடிச்சிட்டாரு.
ஆ வெற்றி.
வந்துடுங்க சார்.
அருமையாக அந்த பாம்பை விட்டு எடுத்துட்டோம். ஸோ அந்த பாம்பு வந்து Rat Snake, சாரை பாம்பு தான், விஷமே இல்லாத பாம்பு. அதான் விஷமே இல்லாத பாம்பு தான் இந்தமாரி வந்து அதிகமாக மரத்தில் ஏறி இந்தமாரி வீட்டுக்குள்ளே வர பார்க்கும். மழைக்காலங்களில் வந்து விஷப்பாம்புகளும் மரத்தில் ஏறி வரும். ஸோ அதான் சொல்கிறேன், இந்தமாரி வந்து வீட்டை தொடுற மாதிரியா வந்து செடி கொடிகள் மரங்கள் இருந்துச்சு அப்படின்னா தயவுசெய்து அதை கட் பண்ணி வைங்க. அதாவது மரத்தில் வீட்டை தொடுற மாதிரியா வந்து செடி கொடிகளை கட் பண்ணி வச்சோம் அப்படின்னா இந்தமாரி மரத்தில் ஏறி உள்ளே வரதை தடுக்கலாம். இந்த வழியாக தான் பாம்பு உள்ளே வர வந்திருக்குது இப்போ. ஸோ ஒரு அருமையான ஒரு விழிப்புணர்வு வீடியோ பார்த்தோம். ஸோ இந்த வழியாக அந்த எலுமிச்சை மரத்தில் ஏறி தான் அந்த பாம்பு ஜன்னலில் வந்து உள்ளே வர பார்த்துருக்குது. ஸோ மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.